வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் ஏழாவது பாடல். இந்த முதல் வரிகளிலிருந்து தொடங்குகிறார். களவி இன்ப மோகத்தில் நாம் எப்படி மாட்டி சிக்கி தவிக்கிறோம் என்ற நிலையை பற்றி நம் அருணகிரிநாதர். அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்தறிந்து பின் அரைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்குள அரசியலை தடவியும் இருத்தோள் உற்றணைத்தும் அங்கையின் அடிதோறும் நகமெழ உதட்டை மென்று பல்லிடு குறிகளை இட அடிகளம் தனில் மயில் குயில் புறவு என மிக வாய்விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகு என உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உற கையின் கனிநிகர் என இளகிய முலைமேல் வீழ்ந்து உருக்கலங்கி மெய்யுருகிட அமுதுகுப் பெருத்த உந்தியின் மூழ்கி மெய் உணர்வற உழைத்திடும் கணக்கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இந்த களவி என்ற இன்ப மோகத்தில் நாம் எப்படியெல்லாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோமோ அதைதான் இந்த வரிகள் விவரித்திருக்கின்றன. இந்த இன்ப மோகத்தை விட்டு ஒழித்துவிட்டு நம் முருகப்பெருமானுடைய திருவடிகளை சரணடைய வேண்டித்தான் இந்த பாடலை பாடுகிறார் அருணகிரிநாதர். அடுத்ததாக நம் முருகப்பெருமானுடைய சிறப்பம்சங்களை நம் கண்முன்னாடி காட்சிப்படுத்துகிறார். இருக்கு மந்திரம் எழுவகை முனிபெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்திங்கீதம் இளகிய ஆறுமுகன் எழில்வேல் என்று இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. முருகப்பெருமானே, ரிக்வேத மந்திரத்தை வசிஷ்டர் முதலிய ஏழு வகையான ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவரே, சரவணபவனே, குகனே, அப்பா, இதம் தருவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் ஆறு முகங்களை கொண்ட அழகிய வேலே என்று நம் முருகப்பெருமானுடைய சிறப்பம்சங்களை கூறுகிறார். அதோடு நிறுத்திவிடாமல் உங்களுடைய தோளில் நீங்கள் அணிந்திருக்கும் பூமாலை எப்படிப்பட்டது தெரியுமா? உங்களுடைய தோளில் சொல் தமிழும் இயல் தமிழும் இலக்கண தமிழும் பாமாலையான அந்த பூமாலையை அணிந்து கொண்டிருக்கிறாயே என்று கூறுகிறார். செருக்கும் மம்பள மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழ அடியவர் திரு குருத்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் திறம் என வரு பெரியவ திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. களிப்போடு பொன்னம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழியான அடியவரான மாணிக்க வாசகருக்காக திருப்பெருந்துறையுள் அருள் புரியும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானுக்கு ஓரிடத்தில் குழந்தையாக காட்சி தரும் நீயே அப்பா மற்றொரு இடத்தில் சிவபெருமானுக்கே உபதேசம் அளிக்கும் நிலையில் இருக்கிறாய். உன் சிறப்புகளை எப்போதும் நான் நினைத்து பாட வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் ஆசையோடு வேண்டுகிறார். திருக்குழந்தை என்ற நிலையிலும் அந்த சிவபெருமானே வழிபட்டு நிற்கும் பெருநிலையிலும் எழுந்தருளி உள்ள பெரியோனே, திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணபவ மூர்த்தியே பெருமாளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.